வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு Karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள். கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நாளைக்கும் கண்டிப்பாக ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு சூப்பராக ஒரு பெண்டிங் நம்பர் கொடுத்துருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். ஏன்னா இவங்க தான் தைரியமாக அந்த முதல்ல வந்து அந்த கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒம்பது நாளைக்கு மேலே இருந்த அந்த அஞ்சாம் நம்பர் எடுத்து சி போர்டில் இருந்த நாலாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு நாளைக்கு மேலே பக்கமாக இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து ஆடி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தாங்க போன வாரம். அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லா கம்பெனிக்காரங்களும் டக்கு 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 டக்குன்னு இந்த பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அப்படி இருந்து இன்னும் ஒரே ஒரு பெண்டிங் நம்பர் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு நாளைக்கு மேலே ஒரு பெண்டிங் நம்பர் இருக்குது இல்லையா, தொண்ணூற்றி ஆறு நாள் ஆச்சு, அதுவும் நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. சரியா? மற்றபடி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து மறுபடியும் பெண்டிங் நம்பருக்கான சான்சஸ் இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ஒன்று அல்லது ஆறு அப்படிங்கிற நம்பருக்குள்ள சாத்தியக்கூறுகள். ஏன்னா ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர். சரியா? இப்போ இதையும் விட முடியாது, அதையும் விட முடியாது. ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரே மாதிரியான பெண்டிங் நம்பர்ஸ் தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சேம் டைம் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐநூற்றி மூணுங்கிறது ட்ரா நம் ரிசல்ட்டாக இருந்துச்சு. ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? இப்போ தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது ட்ரையலாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐநூற்றி மூணு அப்படிங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது போக ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. சரியா? அது போக போன வாரம் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுவும் ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அப்போ ஆல்மோஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே அஞ்சாம் நம்பர் பேஸாகவே நிறைய விஷயங்கள் இருக்குன்னா எட்டு ஏழு அஞ்சு அஞ்சு மூணு ஜீரோ அஞ்சு ஒன்பது எட்டு அஞ்சு எட்டு நாலு. அப்போ அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு தொடர்ச்சியாக மூணு டைமுக்கு மேலே கிடைக்குது. க நாலு டைம் கிடச்சிருக்கு. நாலு டைமில் அதில் ஒரு ஜீரோவும் கிடச்சிருக்கு. அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட கணக்கு. ஏன்னா போன வாரமும் நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறதே பார்ப்போம். மேக்ஸிமம் இது இருபதாம் தேதி அதையும் பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா எப்படி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகினா பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டியை நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். நம்முடைய ஒவ்வொரு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நம்ம தனித்தனியாக சொல்கிறோம். பன்னெண்டு ராசிக்கும் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னால் ஒரு ராசிக்குள்ளே வந்து மூணு நட்சத்திரம் இருக்கும், மொத்தம் ஒன்பது பாதம். சரிங்களா? நீங்கள் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், இப்போ பரணியில் எடுத்தீங்கன்னா பரணியில் ஒன்று ரெண்டு, இப்போ அஸ்வினியில் எடுத்தீங்கன்னா அஸ்வினியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் அதில் வரும். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை ஒன்று ரெண்டு மூணு, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சகம் ரிஷபம், ரிஷபத்தில் ஒன்று ரெண்டு மூணு அப்படி வரிசையாக வரும். அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மொத்தம் நூற்றி எட்டு பாதத்துக்கு மேலே வரும். சரியா? அப்படி ஒவ்வொரு பாதத்துக்கும் நம்ம யாருமே சொல்ல மாட்டாங்க ராசி பலன். நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நமக்கு ஜோதிடம் கணிக்க தெரிஞ்சதுனால, ஜோதிடராக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே ஜோதிடராக கன்வெர்ட் ஆனேன். நான் வந்து அதுக்காக தான் படிச்சுட்டு இருக்கேன். ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சு இன்னமும் படிச்சுட்டு தான் இருக்கேன். அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். அதில் இன்னும் கூட நம்ம இன்னும் மூணு வருஷம் கூட படிக்க வேண்டியது இருக்கும். இன்னும் இப்போ வந்து இப்போ கரெக்டாக ஒன்றரை வருஷம் படிக்கிறோமா, இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் கூட படிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக நமக்கு அதன் மூலியமாக உங்களுக்கு நான் டெய்லி வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு இது செய்யுங்க, இது செய்ய வேண்டாம் அப்படிங்கிற தெளிவாக சொல்கிறேன். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணாதீங்கன்னு முடிவு பண்ணாமல் விட்ருங்க. சந்திராஷ்டமம் இருக்கா முடிவு பண்ணாமல் விட்ருங்கன்னா நிறைய இருக்குது. நீங்கள் வத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இதில் நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணுறதுக்கு அந்த பன்னெண்டு கட்டங்களை வச்சு ஈஸியாக முடிவு பண்ணிடலாம். இவங்க இதுக்கு மேலே போக மாட்டாங்க, இவங்க இதுக்கு மேலே வளர்ச்சி அடைவாங்கங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஒன்று அஞ்சு ஒன்பது முடிவு பண்ணிடலாம். ஒரு மனுஷனுடைய லைஃப்பில் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சூப்பராக முடிவு பண்ணிடலாம். அது அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. அதுலேயும் நம்பர்ஸ் இருக்குது, அந்த ஜோதிடத்துலேயும் நம்பர் தான் இருக்குது. நம்பர் நம்பர் வச்சு தான் சொல்கிறாங்க. சரியா? நம்பர்னால் என்ன, அந்த நம்பரில் ஒன்றாயிரம் இடம் ரெண்டாயிரம் இடங்கிற மாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம், நான் அதே மாதிரி ஒன்று ஏழு பத்து மூளை பெரு பெருகோணம், இதெல்லாம் வச்சு நீங்கள் ஈஸியாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இது எது நடக்கும், இது எது நடக்காது, இவனுக்கு வா லைஃப்பில் இதுக்கு மேலே அவன் ஜெயிக்க முடியாது, இதுக்கு மேலே ஜெயிப்பான், இதுக்கு மேலே அவன் ஒன்றுமே பண்ண முடியாது, அவனுடைய விதி என்ன, கொடுப்பனை என்ன, எல்லாத்தையுமே எட்டு செட்டு பிரித்து வச்சிடலாம் தனித்தனியாக. இப்போ எப்படி ஒரு ஆட்டை கொடுத்தோம்னா கறி கடைக்காரன் பிரித்து வைக்கிறான், மூளை தனியாக லிவர் தனியாக அப்படின்னு, அது மாதிரி இந்த ஒரு ஜோதிடத்தை ஒரு நோட் புக்கை கொடுத்தீங்கன்னா அவங்க பிரித்து வச்சுருவாங்க. உனக்கு இவ்வளோ தான் கொடுப்பேன்னா இது தான் இருக்குது, இதுக்கு மேலே போக முடியாது, இதுக்கு மேலே போனால் முட்டு, இதுக்கு மேலே போனால் இடுக்கி, இதுக்கு மேலே போனால் வெட்டு, இதுக்கு மேலே போனால் குத்தும், இதுக்கு மேலே போகாது, அவ்வளோதான், அதோட நிப்பாட்டிக்கோ, அதுக்கு மேலே போனீங்கன்னா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரியா? அது மாதிரி வந்து ஒரு வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கட்டத்தை பன்னெண்டு கட்டத்தை பார்த்து ஈஸியாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நடக்கும், இவ்வளவு நடக்காது, இதுக்கு மேலே நீ வளரவே வளர மாட்டே அப்படிங்கிற சொல்லிடலாம். சரியா? இப்போ ஜாதகத்தை பார்த்தோன்னா இது அது யோக ஜாதகமாக அவயோக ஜாதகமானு சொல்லிடலாம். சரிங்களா? இதில் ரெண்டே ரெண்டு விஷயம், யோகி அவயோகி, இது ரெண்டை மட்டும் பார்த்தாலே போதும். கட்டாயமாக நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் என்ன நடக்காதுங்கிறத ஈஸியாக டிசைட் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலையும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி இருபதாம் தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு பெண்டிங் நம்பர் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, செகண்ட் வந்து நமக்கு நூற்றி அறுபது இரநூத்தி ஆறு, அதில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அடுத்து வந்து எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, அடுத்து ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் டோட்டலாகவே வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர், போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் இருக்கிறதுலே போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் தான் டோட்டல் டிஃப்ரெண்ட். இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் நம்ம வந்து காருண்யா ப்ளஸ் இந்த மாதிரி ஆடுவாங்களா அப்படிங்கிறது நமக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக தூக்கி வாரி போட்ட மாதிரி ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சு. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, போன வாரம் தான். போன வாரம் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர், ரொம்ப எதிர்பார்க்காத நம்பரு. அதே மாதிரி காருண்யா ப்ளஸ் நம்ம அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம். அஞ்சு எட்டுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் நம்ம எதிர்பார்த்த இடத்துல கொடுக்க கொடுத்து நமக்கு ஒரு ஷாக்கிங் கொடுத்தாங்க. நாம் என்ன நினச்சோம், சரி அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது காருண்யா ப்ளஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் நான் வந்து அதில் கொடுத்தேன். எப்பயுமே நம்ம ஒரு கணக்கு வச்சுருப்போம், அந்த கணக்கில் நம்ம கொடுத்தோம்னா அது என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக அதை மாற்றி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம நேற்று போன வாரம் என்ன சொன்னோமோ அதே மாதிரி அடித்தாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் கொஞ்சம் ஆச்சரியமாக போச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு இருக்கிற வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து இருபத்தி ஆறு நாள் பெண்டிங், பி போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் இருபத்தி எட்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து தொண்ணூற்றி ஆறு, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் பத்து. இதுவும் நமக்கு இப்போதைக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங். சரியா? மூணாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? எஸ், ஆமாம், மூணாம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு. அப்போ ஜீரோ வந்துருச்சு. அப்போ ஒரு போர்டு தான் இருக்குது. ஓகேவா? ஒரு போர்டு தான் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஆறு. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரி, அடுத்து நமக்கு அதுக்கடுத்து அப்படி நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பதினெட்டு. அதுக்கடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பதினாலு, சி போர்டில் பத்தொம்போது. சரிங்களா? இதுலேயும் நமக்கு ஆக்சுவலாக ரெண்டு போர்டு பெண்டிங் தான் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் எட்டு. இதுலேயும் ரெண்டு போர்டு பெண்டிங். அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் எட்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் மூணு. சி அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதையும் ஆக்சுவலாக நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க நேற்று கொடுத்த நம்பரே தான் இன்றைக்கி கொடுக்குறீங்கன்னா வேறு வழியே இல்லை. இந்த மாதம் பூராமே அதுதான் வரும். நீங்கள் என்ன தான் நீங்கள் தலைகீழ நின்னாலும் நீங்கள் திரும்ப திரும்ப அதுதான் வந்து காமிக்கும் தவிர வேறு எதுவும் வராது. இல்லையே வேறு நம்பரு. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி அறுநூற்றி எழுபத்தி மூணு, எட்நூற்றி ஐ ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி எழுபத்தி ஒன் அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஆறு, எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி எழுபத்தி எட்டு. இந்த மாதிரி வருது. கணக்கு வருதான்னு பாருங்கள். இதில் எனக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு, அதே மாதிரி எண்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, எண்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி அஞ்சு, எழுபத்தாறு, ஐம்பத்தெட்டு, எழுபத்தஞ்சு. சரிங்களா? சும்மா ஒரு ஏதோ ஃபார்மாலிட்டி கொடுக்குறது சும்மா. அதே மாதிரி இதில் வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இதில் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்துருவோம். எனக்கு இதில் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் அஞ்சு ஜீரோ மூணு இல்லையா, ஐநூற்றி மூணு. அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில் திரும்ப வந்து நமக்கு எட்டு வரலாம். ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டு, மூணுக்கு எட்டு. சரியா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் அஞ்சுக்கு ஆறு. இது ஒரு ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. சரியா? அஞ்சுக்கு ஆறுங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோக்கு ஆறு, ஜீரோக்கு ஆறு ரொம்ப பெஸ்ட். அதே மூணு நம்பருக்கு ஆறு நம்பர். அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு ரொம்ப பெ பெனிஃபிட்டாக கிடைக்கும். அதே மாதிரி ஜீரோக்கு ஏழு, அடுத்து வந்து நமக்கு மூணுக்கு ஏழு, இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஏழாம் நம்பர்.
சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சுக்கு அஞ்சு நாலெல்லாம், ஜீரோவுக்கு அஞ்சு, மூணுக்கு அஞ்சு. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோக நாளைக்கு வந்து நமக்கு இன்னும் கூட டெப்த்தாக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.